கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் நூற்றி மூணு மூணு, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. இந்த சங்கீதம் நூற்றி மூணு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி, நீங்கள் பிறந்த நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரையிலும் அவர் உங்கள் வாழ்க்கையில் செய்த சகல உபகாரங்களுக்காக அவருக்கு நன்றி செலுத்துகிற ஒரு சங்கீதம். இந்த மாதத்தின் கடைசி நாளிலே நாம் வந்திருக்கிறோம். நம்முடைய ஆண்டவருடைய அன்பை அறிந்து உணர்ந்தவர்களாக இந்த நாளிலே நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும்படியாக ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் மனிதனாக பிறந்து ரெண்டாயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்போது கூட நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடும்போது, அவருக்காக உங்களை ஒப்பு கொடுக்கும்போது அவர் உங்கள் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உங்கள் நோய்களை எல்லாம் குணமாக்கினார். அவருக்காக நாம் ஒவ்வொரு நாளும் நன்றி செலுத்த வேண்டாமா? நீங்கள் மண்ணென்று அவர் நினைவு கூர்ந்தாலும் உங்கள் மேல் அன்பு கூர்ந்து உங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்து தம்முடைய இரத்தத்தினால் உங்களை கழுவி சுத்திகரித்திருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் மகிழ்ச்சியாயிருக்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே தம்முடைய கிரியைகளை எல்லாம் நிறைவேற்றி முடித்திருக்கிறார். ஆகவே அவர் செய்த சகல உபகாரங்களுக்காக, கிரியைகளுக்காக அவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். கர்த்தர் நம்முடைய சகல அக்கிரமங்களையும் மன்னித்து, பாவங்களை மன்னித்து, நோய்களை குணமாக்கும் போது நாம் இனிமேல் பாவம் செய்யவே கூடாது. ஏனென்றால் கர்த்தர் சீக்கிரமாய் வரப்போகிறார். இந்த கடைசி நாளில், இந்த மாதத்தின் கடைசி நாளில் நாம் அவரை, அவருடைய கட்டளைகளை காத்து நடந்து உண்மையும் உத்தமமாக அவரை பின்பற்றும் போது சகல ஜனங்களுக்கு மேலாக கர்த்தர் நம்மை உயர்த்துவார். அவருடைய மகிமையான கிரியைகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் காணப்போகிறோம். சிலுவையிலே அவர் சகலத்தையும் செய்து முடித்தபடியால் அவருக்கு நாம் நன்றி செலுத்துவோமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர் எங்களை மன்னித்து எங்களை குணமாக்குகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் செய்த சகல உபகாரங்களையும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் நினைத்து உமக்கு நன்றி செலுத்த எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த மாதத்தின் கடைசி நாள் எல்லா காரியங்களையும் நீர் எங்களுக்கு செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற நாளாய் நியமித்து ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் உமக்கு நன்றி செலுத்த எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்கள் துதிகளை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில நீர் அதை ஜெயமாய் மாறப்போகிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.